வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன் செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழா நாளை ஆரம்பம். மன்னார் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. மகாராஷ்டிராவில் வேகமாக பரவும் ஜிகா வைரஸ். நேபாள ஹெலிகாப்டர் விபத்தில் 5 பேர் சாவு. இந்திய ஒலிம்பிக் வீராங்கனை வினேஷ் போகத் மருத்துவமனையில் சேர்ப்பு. தொடர்பான உள்நாட்டு செய்திகள்.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் சார்பான பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் களமிறக்கப்பட்டுள்ளார் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு அறிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை தமிழ் பொது வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்று தெரிவித்திருந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு யாழ்ப்பாணத்தில் ஒன்று கூடி கலந்துரையாடியது. பல மணி நேரம் நடந்த கலந்துரையாடலில் தீர்மானம் எதுவும் எட்டப்படாததால் பொது வேட்பாளர் விவரம் இரண்டொரு நாட்களில் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வ அரங்கில் இன்று காலை கூடிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தது. இக்கலந்துரையாடலில் எட்டப்பட்ட முடிவின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் பொது வேட்பாளராக களமிறக்கப்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் சம்பிரதாயபூர்வமாக கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. செங்குந்தர் பரம்பரையினரால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை சம்பிரதாயபூர்வமாக ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அந்த வகையில் கல்வியங்காட்டில் அமைந்துள்ள கொடிச்சீலை உபயக்காரரின் வீட்டில் இருந்து கொடிச்சீலை யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வேல்மடம் முருகன் ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றதை தொடர்ந்து கொடிச்சீலை சிறிய ரதத்தின் மூலம் பருத்தித்துறை வீதி ஊடாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினை வந்தடைந்தது. தொடர்ந்து ஆலய வெளிவீதி வலம் வந்து சுப நேரத்தில் கொடிச்சீலை நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நாளை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் நல்லூர் மகோற்சவ பெருவிழா தொடர்ந்து 25 நாட்கள் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி பிரதேச சபையின் அனுமதியின்றி முறைகேடாக அமைக்கப்பட்டு வந்த மதில்கள் நேற்று பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் மற்றும் போலீசாரின் பிரசன்னத்துடன் JCB இயந்திரம் மூலம் இடித்து அகற்றப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பிரதேச சபை எல்லைக்கு உட்பட்ட நெல்லியடி, கரணவாய் வடக்கு ஆகிய பிரதேசங்களில் இருவேறு காணி உரிமையாளர்களால் பிரதேச சபையின் உரிய அனுமதியின்றி தொடர்ந்தும் அமைக்கப்பட்டு வந்த மதில்களை இடித்து அகற்றப்பட்டுள்ளன.
கரணவாய் வடக்கு நவிண்டில் பிரதேசத்தில் உள்ள மதிலொன்றும் நெல்லியடி நகர பேருந்து தரிப்பிடத்தின் பின்னால் உள்ள வீடொன்றின் மதிலுமே இவ்வாறு இடித்து அகற்றப்பட்டது. சமீப காலமாக அனுமதி பெறாமல் கட்டடங்கள் மதில்கள் கட்டப்பட்டு வருகின்றமை அதிகரித்து வருவதாகவும் இதனால் இவற்றை கட்டுக்குள் கொண்டுவர முடியாத நிலை காணப்படுவதாகவும் மக்கள் பிரதேச சபையிடம் முறையிட்டு வந்தனர். இது தொடர்பில் பிரதேச சபையினரால் கடந்த ஒரு வருடமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு நேரடியாக அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு பல்வேறு கடிதங்களும் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அவற்றை மீறி தொடர்ந்து முறைகேடான விதத்திலும் மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் பொது வீதிகளை ஆக்கிரமிக்கும் வண்ணமும் குறைந்த மதில்கள் அமைக்கப்பட்ட காரணத்தினால் இவை இடித்து அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் சதோச வளாக மனித புதைக்குழி பகுதியில் ஸ்கேனர் இயந்திரங்களை கொண்டு பரிசோதனை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இம்மனித புதைக்குழி தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு மன்னார் நீதிவான் நீதிமன்றில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையில் குறித்த பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை ஏற்கனவே அங்கு மீட்கப்பட்ட மனித எச்சங்களை கொண்டு உயிரிழந்தவர்களின் வயது உள்ளிட்ட விவரங்களை ஆராயுமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ஆசைப்பிள்ளை ஏற்றம் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் சூட்சுமமாக மறைத்து கடத்தி செல்லப்பட்ட மரக்குற்றிகளுடன் டிப்பர் வாகனம் ஒன்றை கொடிகாமம் போலீசார் இன்று கைப்பற்றியுள்ளதுடன் அதனுடன் தொடர்புடைய இருவரையும் கைது செய்துள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய கொடிகாமம் போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி தலைமையில் போலீஸ் நிலைய நிர்வாக பிரிவு பொறுப்பதிகாரி தினேஷ் குணதிலக மற்றும் போக்குவரத்து பிரிவினர் இணைந்து மேற்கொண்ட சோதனையிலேயே டிப்பர் வாகனத்தினுள் மரக்குற்றிகள் அடுக்கப்பட்டு அதன் மேல் சிறிய கற்கள் ஏற்றப்பட்டு சூட்சுமமான முறையில் குறைந்த மரக்குற்றிகள் கடத்தப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான 24 தேக்க மரக்குற்றிகளை இவ்வாறு கடத்தி செல்லப்பட்டது. சம்பவத்தில் சாரதி உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை நாளை சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு பெய்த இடியுடன் கூடிய மழை காரணமாக யாழ் நகர சந்தை கட்டிட தொகுதி இடிந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு வேளை என்பதால் உயிர் சேதங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் யாழ் மாநகர சபை கூடிய கவனம் எடுக்குமாறு மக்கள் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்களின் எண்ணிக்கை 22ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு 11 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாகவும் கட்டுப்பணம் செலுத்தும் காலம் எதிர்வரும் 14ஆம் திகதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு செயற்பட வேண்டும் எனவும், இல்லாவிடில் தேர்தலில் பல வாக்குகள் செல்லுபடியற்றதாக மாற வாய்ப்புள்ளதாகவும் வணக்கத்திற்குரிய ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன இந்திய செய்திகள். மகாராஷ்டிராவின் பூனே மாவட்டத்தில் கர்ப்பிணிகள் 26 பேர் உள்ளிட்ட 66 பேர் ஜிகா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரை 4 உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏடிஸ் வகை கொசு வாயிலாகவே ஜிகா வைரஸ் பரவுவதுடன் ஜிகா வைரஸால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணிகளுக்கு மூளை வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இருந்து அகதிகளாக மேலும் 4 தமிழகத்தில் தஞ்சம் அடைந்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. யாழ்ப்பாணத்தில் இருந்து தலைமன்னார் சென்று அங்கிருந்து படகு மூலம் 4 தமிழகத்திற்கு சென்றுள்ளமை முதல்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த 4 இந்திய கடலோர காவல் படையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேற்கு வங்க முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சார்ஜி இன்று கொல்கத்தாவில் உள்ள தனது வீட்டில் காலமானார். மேற்கு வங்கத்தில் 34 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த இடது முன்னணி ஆட்சியின் போது பட்டாச்சார்ஜி இரண்டாவது மற்றும் கடைசி CPM முதல்வராக இருந்தார். CPI தலைவரான அவர் 2000ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 11 ஆண்டுகள் முதல்வராக பதவி வகித்துள்ளார். பட்டாச்சார்ஜி மறைவிற்கு மேற்கு வங்க அரசியல் தலைவர்கள், தேசிய அரசியல் மூத்த தலைவர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தொடர்வன உலகச் செய்திகள்.
நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் வடமேற்கே உள்ள மலைப்பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் 5 உயிரிழந்துள்ளனர். விபத்துக்கு உள்ளான பகுதியில் இருந்து 4 ஆண்கள் மற்றும் பெண்ணொருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. யூரோகாப்டர் AS 350 என்ற ஹெலிகாப்டர் காத்மாண்டு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து உள்ளூர் நேரப்படி நேற்று மதியம் 1:54 சைப்ருபேசி நகரத்தை நோக்கி சென்றுள்ள நிலையில் புறப்பட்டு 3 நிமிடங்களில் ஹெலிகாப்டர் தொடர்பை இழந்ததாக நேபாளத்தின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டரில் ஒரு விமானியும் சீனாவை சேர்ந்த 4 பயணிகளும் பயணித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் காத்மாண்டு விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் 18 பேர் கொல்லப்பட்டதோடு ஒரு விமானி காயமடைந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. பங்களாதேசத்தை மீண்டும் கட்டியெழுப்ப அன்பும் அமைதியுமே தேவை என சிறையில் இருந்து விடுதலையாகியுள்ள பங்களாதேச தேசிய கட்சி தலைவர் கலிதா ஜியா தெரிவித்துள்ளார்.
আমরা ফ্যাসিবাদী অবৈধ সরকারের কাছ থেকে মুক্তি পেয়েছি।
நாம் இந்த நாட்டை வளமான நாடாக சீர்திருத்த வேண்டும் என்றும் இளைஞர்கள் தான் நமது எதிர்காலம், அவர்களின் கனவை நிறைவேற்ற ஜனநாயக முறையில் பங்களாதேசத்தை புதிதாக கட்டமைக்க வேண்டும் எனவும் தெரிவித்த அவர் இளைஞர்களின் கரங்களை வலுப்படுத்துமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்வதாகவும், மேலும் அழிவு, கோபம், பழிவாங்கலுக்கு பதிலாக நம் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப நமக்கு தேவை அன்பும் அமைதியுமே என்றார்.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
இந்த ஆண்டுக்கான ஒலிம்பிக்கில் பங்கேற்ற இளையவர் என்ற வரலாற்றை சீனாவைச் சேர்ந்த 11 வயதுடைய ஸ்கேட் போர்டிங் வீரர் படைத்துள்ளார். 2012ஆம் ஆண்டு லண்டன் ஒலிம்பிக் போட்டி நிறைவடைவதற்கு முன்தினம் பிறந்தவராவார். ஜெங் ஹஹாவோ தனது ஸ்கேட் போர்டிங் போட்டியில் 63.19 புள்ளிகளுடன் 18வது இடத்தில் உள்ளதாக ஒலிம்பிக் செய்திகள் தெரிவிக்கின்றன. நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக பாரிஸில் உள்ள மருத்துவமனையில் இந்திய மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் சேர்க்கப்பட்டுள்ளார். ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த வினேஷ் போகத் 100 கிராம் எடை கூடுதலாக உள்ள காரணத்தினால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரவு முழுவதும் உடல் எடையை குறைக்க தீவிர பயிற்சி மேற்கொண்ட காரணத்தால் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு பாரிஸில் உள்ள மருத்துவமனையில் வினேஷ் சேர்க்கப்பட்டுள்ளார். இதனால் இந்தியாவிற்கான பதக்கம் தற்போது பறிபோயுள்ளமை இந்திய ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸ் 2024 ஒலிம்பிக்கில் இலங்கை சார்பாக பெண்களுக்கான ஈட்டியெறிதல் ஏ குழுவில் தகுதிகான் சுற்றுக்கு பங்கு பற்றிய கடைசி போட்டியாளரான டில்ஹானி லேகம்ஹே இறுதிச் சுற்றிற்கு முன்னேறும் வாய்ப்பை தவறியுள்ளார். 16 வீராங்கனைகள் பங்கு பற்றிய ஏ குழுவுக்கான தகுதிகான் சுற்றில் டில்ஹானி லேகம்ஹே தனது முதலாவது முயற்சியில் ஈட்டியை 53.66 மீட்டர் தூரத்திற்கு எறிந்து 16வது இடத்தை பெற்றுள்ளதாகவும் இரண்டாவது முயற்சியில் விதி மீறியதாக அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து கடைசி முயற்சியில் அவரால் ஈட்டியை 53.24 மீட்டர் தூரத்திற்கே எறிய முடிந்த நிலையில் இறுதிச் சுற்றை தவறவிட்டுள்ளார். தற்போது 25வது இடத்தில் உள்ள 37 வயதான தில்ஹானி இலங்கையில் இருந்து ஒலிம்பிக்கிற்கு சென்ற மிக வயதான தடகள வீராங்கனை இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.